இன்ஸ்டாகிராம்ல எல்லாருமே அழகழகா வந்து நம்மள பார்த்து ரீல் போட்டுட்டு இருக்காங்க.
Is it?
ஆனா அந்த இன்ஸ்டாகிராம செத்து சுண்ணாம்பாக்கி முடிச்சிட்டீங்கன்னா அதோட சோழிய.
என்ன பண்ணணும் இப்போ?
நீங்க தான் முடிச்சு விட்டீங்க.
என்ன பண்ணணும் அதை சொல்லு.
ரீல்ஸ்.
இவனுங்க வேற.
ரீல்ஸ் எடுப்போமா? ரீல்ஸ் எடுப்போமா? இங்க உட்காரு உட்காரு உட்காரு, அடிக்கலாம், உட்காரு உட்காரு. டவுன் பண்ணு, டவுன் பண்ணு.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
ஏய் டவுன் பண்ணு. ரீல்ஸ் எடுப்போமா? ஐபிஏ பண்ணு. ரீல்ஸ் எடுப்போமா? ஐபிஏ பண்ணு. ரீல்ஸ். குட் பை. சரி, என்ன ரீல்ஸ் எடுப்போம்?
ரீல்ஸ் எடுக்க போறீங்க?
ஆமா.
ஒரே நான் வந்து ட்ரெண்டிங் ஆடியோஸ் எல்லாம் வந்து பிக் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே.
முதல்ல வந்துட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
என்னது? எப்படி?
ஃபுல்லா ரிசர்ச் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல ஒரு ட்ரெண்டிங் ஆடியோஸ் எல்லாம் எடுத்து வந்து வச்சிட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
பாக்க சொல்லுங்களேன்.
இது கியூட்டா இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கியா?
இல்ல இல்ல, அதுதான் ட்ரெண்ட்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, இப்படி பண்ணா ட்ரெண்ட் ஆகுது.
இது வீடா சார்?
எப்படி அது? Once more please.
இங்க பாரு.
அவங்க பிள்ளைக்கு பையன் வருமா? குடும்பம் தயவு செஞ்சு.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது.
சொல்லு, பயப்படாதீங்க, விடு.
இத நீங்க பண்ணணும் இப்ப, அதுதான் ட்ரெண்டிங்.
நான் பண்ணணுமா?
ஆமா.
நீ பண்ணாலே
தும்பு தக்கு திக்கு தும்பு தும்பு தக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என் பொண்ணு நல்லா இருந்தாங்க, என்னமோ ஆயிடுச்சுங்க. தங்க கிங்க போக மாட்டேங்குது.
அந்த கேமரா உமன் தான் சொல்லுச்சு அது வந்து ட்ரெண்டிங். கிர் பண்ணிட்டு தும்பு தக்கு திக்கு தும்பு தக்கு தும்பு.
இவர். நீ ரீல்ஸ் எடுக்கிறதுக்கும் நீ இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றதுக்கும் இவளை கெடுத்து இவ இப்ப வந்து துப்பு தக்கு துப்பு தக்கு பைத்தியக்காரமா ஆடிக்கிட்டு இருக்கா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அத விடு விடு சோட்டு, கம் ஆன் கிர் வா. ரெடி, திரும்புங்க, பொசிஷனுக்கு வாங்க.
வர மாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் செஞ்சு காட்டுங்க. இல்ல.
குர்.
இவன் சாவடிக்கிறான் சார்.
கிர்.
தும் டக் டக் தும் தும் டக் டக்.
தும் டக் டக் தும் தும் டக் டக் கிர்.
விட மாட்டான் போல் இருக்கு.
சோட்டு கிர் கிர் தும் தா தா தும் தும் தா தா கிர்.
டேய் சும்மாறா.
கிர் சோட்டு கிர்.
இவனை கொன்னுடலாமா?
தும் தா தா தும் தும் தா தா கிர். ஓகேவா?
எனக்கு பிடிக்கல பிடிக்கல, இந்த ரீல் எனக்கு பிடிக்கல. அடுத்த ட்ரெண்டிங் சிம்பிளா ஒண்ணு சொல்றேன். முத்த மழை இங்கு கொட்டி தீராதோ.
Done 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 done.
இங்க இது பண்ணுங்க.
மரியாதை.
இந்த பாரு, சின்ன வயசு செம்மையா இருக்கும். இந்த பக்கம் த்ரிஷா.
அதெல்லாம் இல்ல, அவ்வளவு பெருசாலாம் இல்ல. இன்னும் வரும் எந்தன் கதை அப்படி மட்டும் சொல்லுங்க. சோட்டுக்கு வந்துட்டு இங்க ஃபுல்லா சொல் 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 போட்டுருவாங்க. எடிட்ல பண்ணிப்பேன் எல்லாம். I am editor, editor.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கங்கண்ணே, நான் நார்மல் பீப்புள் கிடையாது.
Chottu, I am editor. Chottu சேனலுக்கு யார் எடிட்டர்?
அதோ எங்க அண்ணன்.
இன்னும் ஒரு முறை எந்தன் கதை சொல்லவா
பிடிக்கல எனக்கு.
சொல்றீங்க பாரு.
ஒரு ரீல் கொடுக்குறீங்களாப்பா? உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ரீல் கொடுக்கறதுக்கு இருக்கா?
வேற நான் என்ன நானும் த்ரிஷாவா நானு?
அவங்க அந்த நாயை வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்றாங்க. ஒரு மஞ்சத்தூள் ரீல் உங்களால பண்ண முடியலன்னா நான் பண்ண. நானு சேனல் வச்சுக்க தெரியுது இல்ல, சேனல் வச்சுக்க தெரியுது, நடிக்க தெரியல இல்ல, நடிக்க தெரியாது, ஒண்ணு பண்றதுக்கு கிடையாது.
காட்டெருமை மாதிரி வளர்ந்திருக்கிற புத்தி இல்ல.
சோட்டு அறிவு கெட்ட சோட்டு, பண்ணி தொலை சோட்டு பண்ணி.
முட்டா.
இது நான் எழுதி தரேன். இது vlog மட்டும்தான் வரும், ரீல் வராது.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
சொல்றீங்க பாரு, இங்க பாரு, டாடி டாடி பாரு, இங்க பாரு, டாடியை பாடுறா, டாடியை பாடுறா, இங்க பாடுறா. இன்னும் ஒரு முறை எந்தன் டேய் இந்தாடா, அவன் சொல்ற மாதிரி நீ பண்ணலாம். இங்க பாரு, ஓகே ஓகே. இப்போ சொல்லு சொல்லு, இங்க பாரு, இங்க பாரு. இன்னும் ஒரு முறை எந்த
ஒரு பாட்டு பாடு ரீல் உங்களுக்கு வரல, ரிஜெக்ட் பண்ணிடுங்க.
ஏன்னா we are not singers, we are performers.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
சரி, பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி நான் இப்ப ரீல் எடுக்கிறேன்.
எஸ்.
ஆமா ஆமா, தின்னத்தா தின்னத்தானா உமக்கு பசிக்கிறதுன்ட்டு யாராவது வாழைப்பழத்தை தூக்கி வாயில வச்சிட போறான்.
இன்ஸ்டாகிராம்லயே கக்கூஸ்ல உட்கார்ந்திருக்கீங்கல்ல, என்னது சொல்லுங்க, என்ன ட்ரெண்டிங்ல ரீல் என்ன ஓடுது?
தலைவரே.
1 2 3 4 ஒத்துக்கடி.
2014 trend.
Boomer uncle, come on come on uncle.
24 25 ஆயிடுச்சு. இப்போ என்ன ட்ரெண்டிங்? என்னடா சோட்டு?
இப்போ என்ன ட்ரெண்டிங்?
தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி பாலேஸ் கப்பேஸ் கோனை பாலேஸ் கப்பேஸ் கோனை.
தலைவர் சாங்.
தலைவர் சாங்கா? கூலி பாட்டா? கூலியில இருந்த பாட்டு
கூலி யார் படம்?
சார், இவனை என்ன பண்ண சார்?
கூலி யாரு படமே தெரியாம நீங்க எல்லாம் என்ன சொல்ல வர ட்ரெண்ட் பத்தி?
கூலி வருதா?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ரொம்ப நன்றிப்பா.
மெதுவா அடிக்காத.
அட பாவி.
சரி சொல்லி தொலைங்க பாருங்க. அத்திந்தோம் திந்தியும் தொந்தன திண்டானி தொந்தோம் தொந்தோம்.
இது வந்து இப்போ ட்ரெண்ட். நான் ஃபர்ஸ்ட் பாடின பாட்டுனா சொல்ல எப்ப ட்ரெண்ட்?
2014.
இது எப்ப வந்த படம்?
இது 2014 தான்.
14ஆ? அப்படியே வச்சு அடிச்சு இப்போ நீங்க பழசா எடுத்து இப்ப ட்ரெண்ட் ஆக நான் என்ன பண்றது?
அது ஆனா இப்ப ட்ரெண்ட்ல இருக்கு. சரி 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 சரி, பூமர் கண்டென்ட் பேசாதீங்க. இது ஜதில படம். தத்திந்தோம் திந்தியும் தொந்தன
அதை பாருங்க.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
எப்படி பர்ஃபார்மன்ஸ் சொல்லு வா. நடி பிரிக்கலாம் வா.
கிழிச்சிருவாரு, அப்படியே கிழிச்சிருவாரு.
சார் சூப்பரா பண்ணுங்க சார், என்னோட பண்ணுங்களேன்.
கிழிச்சிருவாரு, அப்படியே கிழிச்சிருவாரு.
I have idea. Chottu வா சோட்டு.
Stay stay.
ஹிட்டானது என்ன பிட்டு தெரியுமா? வட்ட வட்ட பொட்டு கால, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இல்ல, அதான் அது வந்து என் தலைவர் சிவா மாதிரி ஸ்டெப் போடுவோம். வட்ட வட்ட பொட்டுகளை தட்டி தட்டி வந்த தர்ம சுழி காத்து. ஓ ஓ ரெடி, கமான், ரெடியா?
இதுவே நல்லா இருக்கே. ஆனா நான் ரீல் எடுக்கலையே இப்போ.
கேமரா ரெடியா?
Camera ready.
பாரு, இப்போ நான் ஸ்டைலா எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க.
வட்ட வட்ட பொட்டு கல தட்ட தட்ட வந்ததம்மா ரதி காத்து.
இச்சா இச்சா, போடே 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 போடே.
ஓ
அட கன்றாவியே.
அப்படியே ஒரு ரீல் இருக்கு, இன்னொரு ரீல் கெஞ்சிரனே, அதை பண்ணுங்க அட்லீஸ்ட்.
ஆ சொல்லு சொல்லு. இரா இரா இரா. ஆ அது பேர் என்னது? சொட்டு குடுத்துரு சொட்டு.
கெஞ்சிரனே கொஞ்சிரனே கொஞ்சிரனே,
கெஞ்சிரனே கொஞ்சிரனே கெஞ்சிரனே கொஞ்சிரனே கொடுத்துறானே. நான் எவ்வளவு கெஞ்சுறேன் குடுறா.
பாட்டு பாட்டு பாடுங்கன்னா அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கெஞ்சிரனே கொஞ்சிரனே.
வாய் கிட்ட வச்சு அட வாங்குங்க.
அப்பா இரா இரா இரா, ஒரு நிமிஷம். ஏய் இரா, ஏய் இரா. சோட்டு ஸ்டே.
நீ உணர்ச்சி வசத்தை அடக்க.
பாருங்க புள்ளையே கூப்பிடுது ரீலுக்கு.
மா
கடைசியா ஒரே ஒரு இது பாருங்க, முன்னால நானும் வர பின்னால நீயும் வர, அது ரீல் பண்ணுவோம்.
யாரும் யாருக்கு முன்னாடி வர வேணாம், யாரும் யாருக்கு முன்னாடி போக வேணாம், எல்லாரும் படுத்து தூங்குவோம்.
அந்த ஒரு ரீல் மட்டும் எடுத்துருவோம். வாங்க பாப்பா, வாங்கப்பா.
ஏய் ஓடியே கிடையாது. ஐஸ்வர்யா, இங்க பாலிமர் நியூஸ்ல வந்து ஐஸ்வர்யா, ரீல் மோகத்தில் கணவனை கொன்ற மனைவின்னு சொல்லிட்டு.
ட்ரெண்டு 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 வா, அதான் வேணும் இப்ப எனக்கு.
ஏய் ரெண்டு பைத்தியம் பிடிச்சா. ஏய் இந்த ரெண்டு பைத்தியம்.
அப்படியே வாடா வா.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.